ஹலோ டியர்ஸ், ஈஸியாக சூப்பராக ஒரு ஸ்டடி பிளான் இனிமே தான் நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சீரீஸை பார்க்க ஆரம்பிங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி மட்டும்தான் நான் படிப்பேன், டெய்லி படிக்கிற பழக்கம் இல்லை. ஆனால் இந்த டேர்ம் எக்ஸாமில் உங்களோட மார்க்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ட்ரியாக இல்லைன்னா ஸோ டெய்லி படிக்கிறது தான் அதுக்கான ஆன்சர். நான் சொல்கிற கேட்டகரியில் உங்களோட மார்க் அனாலிசிஸை இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. 35 எத்தனை சப்ஜெக்ட்ஸில் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, பிலோ 50 எத்தனை சப்ஜெக்ட், பிலோ 70 எத்தனை சப்ஜெக்ட். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டடி பிளான் க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போ நான் 3 டீமை நம்ம பிரிச்சுக்கலாம். Team red, team blue, team green. Below 35க்கு கீழே இருக்க சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே டீம் ரெட்டுக்குள்ளே தான் வரும். அதே மாதிரி டீம் ப்ளூவில் பிலோ 50 இருக்க சப்ஜெக்ட்ஸ், டீம் க்ரீனில் பிலோ 70 இருக்க சப்ஜெக்ட்ஸ். டீம் ரெட்டில் எத்தனை சப்ஜெக்ட்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னு பாருங்கள். 2வா 3யா? 2 சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா டெய்லி 20 மினிட்ஸ் அந்த சப்ஜெக்ட்டுக்கு, இல்லை 3 சப்ஜெக்ட்ஸ் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் டெய்லி 10 மினிட்ஸ் அந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த கேட்டகரியில் இருக்கிறப்போ எந்த சப்ஜெக்ட்ஸுமே உங்களுக்கு ரெட் கேட்டகரியில் வரலைன்னா தாராளமாக நம்ம 30 மினிட்ஸ் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எடுத்துக்குவோம். இங்கேயும் வந்து நீங்கள் மினிமம் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்க ஒரு 2 சப்ஜெக்டோ 3 சப்ஜெக்டோ தான் செலக்ட் பண்ணணும். எல்லா சப்ஜெக்ட்ஸையும் ஒரே நேரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் காமிக்க முடியாது. ஸோ மினிமம் 2 இல்லைன்னா 3 மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம காட்டலாம். உங்களோட எல்லா சப்ஜெக்ட்ஸுமே க்ரீன் கேட்டகரியில் தான் வருது அப்படின்னா தாராளமாக 30 மினிட்ஸ் 2 செட்டு, இல்லைன்னா 30 மினிட்ஸ் 3 செட்டு, 3 சப்ஜெக்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லா டீம்லேயும் உங்களுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்படி ஸ்டடி பிளான் போடுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பபாய்.